சாட்சிகள்
சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்.
சாட்சியாக இருப்பீர்கள்.
ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்னவென்றால், பரிசுத்த ஆவியை குறித்தான காரியத்தை வெளிப்படுத்துகிறார். ஒரு பரிசுத்த ஆவியை பெருசு மனுஷன் அவன் என்ன செய்யக்கூடாது? அவன் முடங்கி கிடக்கக்கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா.
அவன் ஆத்தும ஆதாயத்துமே கரிசனை உள்ளவனா இருக்க வேண்டும்.
ஆமென்.
ஆமென்.
அவன் கிறிஸ்து மேல் தரிசனம் உள்ளவனா இருக்கணும். அவன் பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக அவன் எப்பொழுதும் விழித்து செபிக்கிறவனா இருக்க வேண்டும்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆகவேதான் பிதாவுடைய சித்தத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பூமியிலே வந்தார்.
வந்தார்.
எதுக்கு வந்தார்? பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்காக.
சித்தத்தை
செய்வதற்காக.
அப்படின்றால் இயேசு தான் நமக்கு மாடலா இருக்கிறார். அப்ப இயேசு என்ன சொன்னார்? நான் போறது நலமா இருக்கும், நான் போறது நலமா
நலமா
நலமாயிருக்கும்.
இருக்கும், நான் போகாவிட்டால் தேற்றரவாளன், உங்களை தேற்றக்கூடிய பரிசுத்த ஆவியானவர்.
பரிசுத்த ஆவியானவர்.
நம்மளை இந்த பூமியிலே தேற்றது யாரு? தேற்றரவாளன் ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருப்பார். அவரே நம்மளை தேற்றுவார். கலங்கி இருக்காது, சோர்ந்து போகாது, கவலைப்படாத, ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆவே ஆண்டவர் சொல்றாரே, நான் உன்னிலிருந்து உன்னை கொண்டு அற்புதங்களை செய்வேன். ஆவே நீ ஒன்று குறித்து என்ன செய்யாத, கவலைப்பட, எதுவானாலும் எனக்கு சொல்லு.
கவலைப்படாத.
என்ன சொல்லு?
எதுவாக ஆண்டவர்
என்ன காரியமா இருந்தாலும், என்ன காரியம் இருந்தாலும், எந்த ஒரு செயலானாலும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்திருக்க எதுக்குன்னா, முகமுகமாக நமக்கு இயேசு மனுஷனை போல இறங்கி வந்து பாடுகளை சகித்து பாடுகளை ஏற்றுக்கொண்டு பிதாவு சித்தத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் என்ன செய்யவில்லை, அவர் என்ன செய்யவில்லை, அவர் துக்கப்படவில்லை இல்லையா?
தூங்கல தூங்கல
அவர் துயரம் கொள்ளலை.
துயரம்
எதற்காக? இதற்காகத்தான் அனுப்பப்பட்டேன். ஆமே, அவர் அனுப்பப்பட்ட நோக்கம் என்ன?
அவருடைய சித்த சுய சித்தம் செய்யல.
நாம் என் துன்மார்க்கனுடைய ஜனங்கள், பாவியான ஜனங்கள், அவன் அழிவுக்கு போகக்கூடாது, அவன் நரகத்துக்கு போகக்கூடாது, அவன் பரலோகத்தை சந்திக்க வேண்டும், பரலோகத்தில் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைய வேண்டும் என்ற ஒரே பாரம்தான் தேவனுக்கு. அவைதான் அவர் அழிக்க நினைச்சா ஒரு அன்றைக்கு நோவா காலத்தை என்ன செய்யலாம்?
அல்லேலூயா.
எச்சரிப்பு கொடுத்துக்கு முன்னாடியே அழிச்சிருக்கலாம். ஆனால் நோவாவுக்கு எச்சரிப்பு கொடுத்து ஜனங்களுக்கு எத்தனை ஆண்டு சுவிசேஷம் பண்ணாங்களா? 120 ஆண்டுகள் என்ன செய்தாங்க?
சுவிசேஷம்.
சுவிசேஷம். அப்போ அந்த நாட்களில் நோவாவோட தேவன் முகமுகமாக பேசினார். அந்த நாட்களிலே கிருபை நாட்களிலே அந்த நாட்களிலே வந்து இறங்குவார், சொல்லுவார், போவார்.
அல்லேலூயா.
ஆனால் இந்த நாட்கள் நம்ம கூட இருக்கிறார். இதுதான் ரகசியம்.
அல்லேலூயா.
அந்த நாட்கள்ல வேற, இந்த நாட்கள்ல ஆமே.
ஆமென்.
அதனால தான் ஒருவரும் அழிந்து போவதற்கு தேவன் சித்தமில்லை என்று உங்களுக்குள்ளே எனக்குள்ளே ஊற்றப்பட்ட அபிஷேகத்தை கொண்டு என்ன செய்யணுமோ, ஜனங்களை பாதுகாக்கும்படியாக, ஜனங்களுக்காக வேண்டுதல் செய்யும்படியாக, ஜனங்களுக்காக மன்றாடும்படியாய், ஜனங்களுக்காக திறப்பில் நிற்கும்படியாய் அதிகாலையிலே எழும்பணும்.
ஏன்னா காலைதோறும் என்னுடைய கிருபை புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பாருங்க, இந்த பாடல் கூட அப்படிதான்.
ஆமென்.
காலை தோறும் ஆண்டவரே இந்த சுக வாழ்வு தர வேண்டும் என்று கேட்டபொழுது உடனே ஆண்டவர் வேறு வார்த்தை கொடுத்தார். இன்றைக்கு ஒரு 3 பாட்டு எழுதியிருப்பேன். ஹல்லேலூயா. நான் பாட்டு எழுதாத நாளே கிடையாது. ஹல்லேலூயா. ஏன்டா அவரோடு சிந்திக்கிறேன், அவரோடு பேசுகிறேன், அவரோடு பாடுறேன், அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இல்லையா?
அல்லேலூயா.
கிட்டத்தட்ட பல பாட்டுகளை எழுதி புக்கு போட்டு வச்சிருக்கேன். ஆனால் பிரிண்ட் ஆகணும் என்பதுக்கு 1,00,000 ரூபா பணம் தேவைப்படுது கேட்குறாங்க.
அப்பா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா ஒரு 3000 பாட்டு எழுதி, இப்போ ஒரு 560 பாட்டு தான் எழுதியிருக்கேன். அதை பிரிண்ட் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் பிரிண்ட் என்ன கேட்குறான்? 1,00,000 ரூபா வேணும்னு கேட்குறான்.
560 பாட்டு.
ஆமாம், அது சின்ன புக்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு. அவன் அதை நிறைய 10 ரூபாய்க்கு சேர்ந்து பாடுறது கூட வச்சு ரெடியாக இருக்குது. ஆனாலும் சரி கொஞ்சம் ஜனங்கள் ஒரு நிரந்தரமாக வரட்டுமே என்று சொல்கிறது தான் அந்த பாட்டு. இந்த பாட்டு தான் இருக்கு. இந்த பாட்டு தானே ஒரு மாதம் ஓடும், அழகாக ஓடும். அந்த பிள்ளைகளுக்கு பார்த்துங்க ஐயா, மயிலாடுதுறையில் அந்த பிள்ளைங்க அப்படி பவராக பாடினாங்க எல்லா பிள்ளைகளும். அவன் அந்த பிள்ளைகள் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்ன சொன்னாங்க? ஐயா அடிக்கடி வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க.
அல்லேலூயா.
ஏன்னா அந்த அன்பு அன்பு.
ஆமா.
ஏன்னா நம்மளோட பணம் கொடுக்குறோமா, காசு கொடுக்க அது ஒன்றும் இல்லையா? எங்களுக்கு இப்படிப்பட்ட சத்தியத்தை சொல்லி எங்களை தட்டி எழுப்புங்க, கொட்டி எழுப்புங்க, எங்களுக்கு இப்படிப்பட்ட தேவ பிள்ளைகள் எங்களுக்கு வேண்டும், நீங்கள் வேண்டும் அப்படி சொல்லி சந்தோஷமாக அழைக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யுது? மனம் ஒரு ஹல்லேலூயா. அந்த இடத்துல ஒன்றும் இல்லை என்றாலும் கர்த்தர் போய் கொண்டுருவார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நாங்கள் ஜனங்களுக்கு சத்தியத்தின் தெளிவை கொடுக்கணும். ஜனங்களை சொல்லியிருக்கேன். ஒரு நாட்கள், அந்த நாட்களில் ஒரு நபர் வந்தார். சோத்ரா. ஏன்னா நாங்கள் ரெண்டு நாள் போய் லேட்டாகிடுச்சு, நாங்கள் லேட்டாக உட்காந்துருக்கோம், மக்கள் வரக்கு லேட்டாகுது. அப்போது அந்த வழியில் ஒரு வந்தார், ஐயா என்னுடைய பையன் வந்து சாபக்கேடுகளை பிடிச்சி சங்கிலியில் கட்டி கிடக்கிறான், விடுதலை ஆக்க முடியுமான்னு. ஓ, விடுதலை ஆக்கலாமே. ஏசு என்ன செய்வார்?
இல்லை.
விடுதலையாக்கு தான் வந்தார். இந்த பூமியில சாபக்கேடுகள் எல்லாத்தையும் உடைப்பதற்கு, விடுதலை கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். அப்போ ஆள் கொண்டு வந்தாரு, நான் இத்தனை வருஷமா என்ன செய்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆனால் என்ன செய்யலை, விடுதலை இல்லை. நீங்கள் முழு மனசோடு தேடாம இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் எடுத்து வச்சிருந்தா என்ன, இருமனம் உள்ளவன் வழிகளில் நிலையற்றவன். அவன் குந்தி குந்தி நடக்கிறான். என்ன செய்யறான்? குந்தி குந்தி நடக்கிறான். விசுவாசம் இல்லை உன்னுடைய வாழ்க்கை என்ன இல்லை. அவன் தருவான், அவங்க ஆளா சொல்றாரு, அந்த ஆளை வச்சு எங்களுக்கு 10 லட்சம் கிடைக்குமா, பணம் தருவாங்களா? எப்படி கட்டுறதுக்கு முடியல வேண்டாமா? அவனுக்கு போய் செயலை காட்ட காட்டி அவன் லட்சங்களை வாங்கிக்கணுமா? இதுதான் ஏன் உன் விடுதலைக்கு இல்லாத காரணமே. நீ பணத்தை நம்பி வந்திருக்க, தேவனை நம்பல. இயேசு சுகம் தருவார், இயேசு விடுதலை தருவார், இயேசு அற்புதம் செய்த தேவன். அவருடைய ராஜ்யத்தில் அவர் அநேக மக்களை சுகமாக்கி இருக்கிறார், லட்சக்கணக்கான மக்களை சுகமாக்கிறார்.
அல்லேலூயா.
அப்பேற்பட்ட தேவனை சொல்வதற்கு தான் எங்களுக்கு பரிசுத்தாவி தந்தாரு.
அல்லேலூயா.
போனோன்னு ஓடியே போயிட்டாங்கய்யா. ஆமென், ஹல்லேலூயா. காரணம் என்ன? அவன் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எனக்குள்ள இருக்க தேவன் யார் என்பதை அங்கே சொல்லிக் கொடுப்பேன்.
ஹalleluya.
அவன் என்ன செய்யலை, நிற்கவே இல்லை. ஹல்லேலூயா. ஓ, இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும்போது எப்படி விடுதலை? உனக்கு நோக்கம் பணம், உன்னை விடுதலை நோக்கம் அல்ல. விடுதலை நோக்கம் ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத எட்டாத வெளிகள் செய்கிற கர்த்தர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறாரையா, இன்றைக்கு அற்புதம் செய்கிறாயா.
ஆமென்.
பாருங்க, அந்த இடத்துல அந்த நாட்களில் ஜனங்கள் ஆர்ப்பரிக்க தொடங்கினார்கள்.
ஆமென்.
ஜனங்கள் அபிஷேகத்தை நிரம்பினாங்க. ஜனங்கள் சின்ன இடம்தான், சின்ன இடத்துல ஒரு 20 பேர் மேலே போட்டாங்க. அந்த இடத்துல அற்புதங்களை செய்த ஆண்டு ரெடியாக இருக்கிறார். அந்த பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், அப்படி முடித்து விட்டு நான் ஒரு டிரைவர் ஸ்டேஷன் வரும்பொழுது அங்கே இன்னொரு பாஸ்டர் சந்திக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, எங்களுக்கு இணைப்பு வர்றது பாருங்க, சீர்காழிக்கு ஒரு பாஸ்டர். அப்போ அவர்கிட்ட டிரைவர் ஸ்டேஷன்லேயே பாடி காட்டுறேன். அல்லேலூயா, 4 பாட்டு காட்டுறேன். ஐயா ரொம்ப சூப்பர் ஐயா, பாருங்க நாளைக்கு வந்திருக்கீங்க என்ன, நாளைக்கு வாங்கண்ணே. 5 1ஆம் தேதி நான் ஊரில் கலகம் பண்ணேன்.
ஆமென்.
ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் டச் பண்றது இப்படிதான், ஆண்டவர் ஒன்றென்றா தொடுவது இப்படிதான். கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபடுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து உங்களை என்ன செய்வாரா? ஆசீர்வதிப்பா.
ஆசீர்வதிப்பார்.
அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வேலை என்ன? பரிசுத்தாவி என்ன சொன்னாதான் செய். பரிசுத்தாவியானவர் தந்தது எதுக்கு? நீ ஜனங்களை மீட்கணும், ஜனங்களுக்காக ஜெபிக்கணும், ஜனங்களுக்காக விடுவிக்கணும், ஜனங்களை ஊழியக்காரனாய் மாற்றணும், ஜனங்களை தேசம் எங்கு போவதற்கு நீ உருவாக்கணும், அநேக மக்களுக்கு நற்சாட்சியை விளங்கும்படியாக கற்றுக் கொடுக்கணும், சத்தியத்தை அறிவித்து அவன் சத்தியத்தை நடத்தப்பட வேண்டும்.
ஆமென் ஆமென். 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 ஆமென்.
அப்பொழுதுதான் அவன் சாத்தான் எதிர்க்கிற ஒரு சீசனா நிற்பான். அவன் சாத்தான் கிரியை அழிப்பதற்கு அவன் வல்லவனாய் எழும்புவான்.
ஹalleluya.
அவன் பரிசுத்தான் நின்று அநேக மக்களை உருவாக்குவான். அப்படி உருவாக்கும் பொழுதுதான் சபை பெருகும்.
ஆமென்.
அப்படி உருவாக்குனா தான் சபை வளரும்.
ஆமென்.
அப்படி வளர்ந்தா தான் தேசம் அசையும், உலகம் கலக்கப்படும்.
ஹalleluya.
உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கே வந்து விட்டார் என்று சொல்லத்தக்கதாக ஞான வரங்களை தந்து கர்த்தர் நடத்துவார். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இந்த ஆவியை ஊற்ற தேவன் அவர் பரிசுத்தாய் ஊற்றுவது எதற்கு வெறுமையா இல்லை. ஒவ்வொரு மனுஷனை தட்டி எழுப்பி என்ன செய்வாரு? ஊருக்கொன்றும் வம்சத்துக்கொன்றும் தெரிந்திருக்கிறார் என்றால் அவருடைய நோக்கம் என்ன? என் ஜனம் அழிவை காண ஒட்டா அப்படின்னு சொல்ல, என்னுடைய ஜனங்கள் அழிவை என்ன செய்யல, காண விரும்பல. ஆகவே தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் என்னுடைய ஆவி அபிஷேகத்தை பெற்று தேசம் எங்கும் உலகம் எங்கும் கடந்து போய் என்ன சொல்லுங்க? சத்தியத்தின் சாட்சியாய் பிரசங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துங்க. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை 40 வருஷம் அறிந்து கொண்டு இன்னும் தனக்குத்தானே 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 அடக்கி விட்டு அடக்கி போட்டு இருக்கிறாங்க. ஏன்?
போனா தானே ஜனங்க வருவாங்க, போனா தான் ரட்சிப்படைய முடியும்.
ஆமென்.
ஆண்டவர் சொன்னா புறப்பட்டு போன்னு.
ஆமென்.
நாம் என்ன செய்யறோம்?
ஆமென்.
நான் என்ன செய்யறோம்? குடிசைக்குள்ளே போன் கொண்டு ஒட்டி கொண்டு 40 வருஷம் 50 வருஷமா போட்டு அடைக்கப்பட்டு என்ன செய்யறோம்? வட்டமாடி சுத்தின போல என்ன சொல்லிட்டு இருந்தா அவன் என்னைக்கு போவான்?
ஆமென். ஆமென்.
அவன் என்னைக்கு பயிற்சி எடுப்பான்? ஒரு நாள் ஒரு மிலிட்ரி தான் பாருங்களா, ஒரு கவர்மெண்ட் மிலிட்ரியில பாருங்க, ஒரு மிலிட்ரியில ஆள் எடுக்கிறான். எத்தனை வருஷம் அவங்க இருக்கிறான்? எத்தனை வருஷம் அவன் ட்ரெயின் இருக்கிறான்?
30 வருஷம்.
அவன் ட்ரைனிங் எத்தனை வருஷம்?
ட்ரைனிங் ஒரு வருஷம்.
வருஷம் 5 வருஷம் வச்சுக்கலாம்.
5 வருஷம்.
5 வருஷம் ட்ரைனிங்கில் அவன் பெண்டை கலத்தி வேடை கலத்தி அவன் ஓட்டச்சாடு கயரை கழிச்சு அவன் தாண்டி போச்சு எல்லாத்திலும் ஜம்பு பாஸ் பண்ண எங்கே விடுறாரு? யுத்த களத்தில். இன்னும் நம்ம எங்கே வச்சிருக்கோம்? இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை எங்கே வச்சிருக்கோம்? யுத்த களத்தில் நிற்க வைக்கிறோமா?
ஆமென்.
யுத்தத்தில் நிற்பதற்கு தான் ஏன் பரிசுத்தாவின் அபிஷேகம்? நீ கொட்டி கொண்டு நிற்பதற்கு பரிசு தேவையில்லைங்க.
ஆமென்.
நாம் அடங்கி கிடப்பதற்கு இல்லை, அடக்கி கிடப்பது அடக்கி வைப்பதற்கு அல்ல, கட்டவிழ்த்து விடணும். ஆமே.
ஹல்லேலூயா.
ஒரு பாருங்க, காளையை அடக்கணும்னா என்ன செய்யணும்? காளையை கட்டி போட்டு அடக்கிறது அல்ல, கட்ட அவிழ்த்து விட்டு அடக்கணும். ஹல்லேலூயா. அதே போல ஒரு பரிசுத்த பெற்ற அபிஷேகம் பெற்றவன் சிங்கக்குட்டி போல் துள்ளி எழும்பி போகும்பொழுது அநேக எதிரியின் வல்லமை வரும், அதை மேற்கொள்ள வேண்டும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
பிசாசின் தந்திரங்கள் அறியாதவர்கள்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே நீங்களும் நானும் பிசாசின் கிரியை அழிந்து கொண்டு நான் இயேசு நாமத்தாலே அவரை உடைக்கப்பட வேண்டும். அப்ப இயேசு நாமம் நமக்குள்ளே பரிசுத்த சிந்தையோடு செயல்பட்டா அங்கே அற்புதங்களை அடையாளங்களை யார் செய்கிறார்? நம்மளை செய்கிறார் இல்ல, இயேசு செய்கிறார்.
ஆமென்.
அவர் அல்லவா அதன் லீடர், அவர் அல்லவா அதன் அதிகாரி, அவர் அல்லவா அவருடைய நாமத்தை அல்லவா சொல்றோம்.
ஹல்லேலூயா.
நம்ம அவருடைய நாமத்தை சொல்ல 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 தாயா விடுதலை உண்டாகும்.
ஆமென்.
கர்த்தர் விடுவிக்காவிட்டால் ஒருத்தர் விடுவிக்க முடியாது.
ஹல்லேலூயா.
கர்த்தர் வீட்டை கட்டாலும் கட்டப்பட முடியாது.
ஹல்லேலூயா. கர்த்தர் பிரயாசம்
கர்த்தர் வீட்டை கட்டணும், கர்த்தர் வீட்டை கட்டணும், கர்த்தர் வீட்டை கட்டணும். நாம் அந்த உள்ள வழிகளிலே நடக்க வேண்டும்.
நடக்கும்.
அதிகாலை எழும்பணும், அதிகாலை எழும்பி ஜெபிக்கணும், எழும்ப தோத்திரிக்கணும், கூடணும், ஒன்றா கூடணும். ஆவியின் அபிஷேகம் எழும்பி அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு என்ன செய்யணும்? கடந்து போய் ஜனங்களை சந்தித்து ஜனங்களுக்கு புத்தி சொல்லி அவங்களை அன்பு கூர்ந்து உள்ளே இருக்க வேண்டும்.
ஆமென்.
அன்பில்லாத தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்புள்ள தேவனை நம்ம என்ன செய்யணும்? அரவணைத்து கூட்டி கொண்டு வந்து என்ன செய்யணும்? அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையை கொடுத்து அன்பை செலுத்தி, இது அம்மா கிறிஸ்துவின் அன்பு, நீ இது என்ன செய்யணும்? நீ தனிச்சு போகும்போது இயேசுவை பலன் கூட்டி போ. தனிச்சு இருக்கும்போது இயேசுவோடு பேசு. நீ தனிச்சு இருக்கும்போது இயேசுடைய அன்பை சொல்லு.
ஆமென்.
ஆமென்.
நீ மக்களை சந்திக்கும் போது இயேசு அன்பை சொல்லு.
ஆமென்.
என்ன உன்னுடைய ஆகாரத்தை தண்ணீர் போடு, அநேக நாளுக்கு பின்பாக பண்ண நீ காண்பாய் என்று நமக்கு கொடுத்திருக்கிறார்.
காண்பாய்.
வைராக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ரட்சிப்பு யாருடையதுங்க?
கர்த்தர்.
கர்த்தருடைய. அப்ப நம்ம யாரை நம்ம ரட்சிக்க முடியும்? ஒருவரை நம்ம ரட்சிக்க முடியாது. ஆமே. அவே நம்ம எத்தனை நாளை தொட்டு அடிச்சாலும் சரி, நம்ம ரட்சிப்பு கிடையாது. ரட்சிப்பு கர்த்தருடையது. நாம் வழியை வகுத்து கொடுக்க வேண்டிய நம்முடைய கடமை.
ஆமென்.
ஜனங்களுக்கு போதிக்க வேண்டியது, ஜனங்களை நடத்த வேண்டியது, ஜனங்களை மேய்க்க வேண்டியது இருக்குது. ஆமே, குண்டு சட்டிக்குள்ளே விட்டு என்ன செய்ய முடியாது, ஓட்டு மேய்க்க முடியாது. அதை மேய்க்கணும்னா பல இடங்களை கூட்டி கொண்டு போய் பல யுத்த காலத்தில் பலவிதமான போராட்டங்கள் மத்தியிலே இதை போட்ட வேண்டும். ஆமே, பயிற்சி கொடுக்கணும். எதுக்கு? இந்த பிசாசுடைய வல்லம் என்ன, இவனுடைய பிசாசு வல்லம் என்ன, இந்த மாதிரி காரியங்களை பார்க்கும் பொழுது அங்கே உள்ள ஒவ்வொரு பிசாசும் ஒவ்வொரு கண்டா இருக்கும். ஒரு கிராமத்துக்கு ஒன்று இருக்கும், ஒரு இடத்துக்கு ஒரு விதமாக இருக்கும். அந்த இடங்களில் கொண்டு போய் என்ன செய்யணும்? பழக்க வைக்கணும். முதல்ல அந்த பயத்தை போக்கு வைக்கிறது, பழக்க வைக்கணும்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
எப்படி பயம் வரக்கூடாது. ஏன்னா தைரியத்தோடு பிரசங்கம் பண்ணணும். அல்லேலூயா. அப்படி நீங்கள் பிரசங்கம் பண்ணினா நிச்சயம் உங்கள் சபை நிரம்புங்க. உங்கள் சபையில ஜனங்க தட்டி எழுப்பி சொல்லுங்க, அடுத்த உணர்வு உண்டாகும்.
ஹalleluya.
அவன் மக்களுக்கு சொல்ல சொல்லத்தாயா உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி அடைய முடியும்.
ஆமென்.
நீ அவன் சொல்லணும்.
ஆமென்.
அவன் சொல்லாமல் இருந்தா ஒரு கோழியை அடவாத்து எத்தனை நாளையா இருக்க முடியும் முட்டையில்?
ஒரு கோடிய
ஒரு கோழி முட்டை அடக்காக்க எத்தனை நாள் முட்டை 21 நாள்.
21 நாள்.
அதுக்கு மேலே அதுக்கு அவ்வளோதானே.
அவ்வளோதான், 21 நாள் குஞ்சு போச்சு.
அதுக்கு முடி வளர்ந்து எடுத்தோன்னு வருதானே. அப்போ அடுத்து என்ன செய்யும்?
அது வளர்ப்போம்.
அதை கொண்டு கொத்தி போட்டு பிச்சு பிச்சு சீனி போட்டு போட்டு கற்று கொடுக்கும்.
ஆமாம்.
அப்புறம் இப்போ காக்கா வரல, காக்கா வரல, அது கிக்கி கிக்கி ஒரு குரல் கொடுக்கும். அது பருந்து வரணும், அதுக்கு ஒரு குரல் கொடுக்கும். உடனே சட்டைக்குள்ள வந்துடுவாங்க. ஆமே. அப்போ எது பரிசு கொடுக்க எதுக்கு?
ஆமென். அது வளருவது.
அப்போ நீ பருந்து பருவம் தக்கும் பொழுது அது என்ன செய்யும்? காக்கை எதிர்க்கும், பருந்து எதிர்க்கும்.
ஆ.
அது குரல் கொடுக்க முடியலைன்னா உடனே தாய் பறவை வரும். அல்லேலூயா. பாருங்க, யூடியூப் ஒரு படம் பார்த்தேன். ஒரு கழுகு வந்து என்ன செய்யுது, அந்த ரெண்டு கோழி குஞ்சை மேய்ச்சிக்குது. அப்படியே பிறந்த குஞ்சு ரெண்டு கோழியும் அதை கொத்தி சிற வெட்டி இந்த தாய் கோழி. அப்போ நமக்கு தாயாக இருக்கிற இயேசு விடுவாரா?
ஆமென்.
ஹalleluya.
கைவிடவே மாட்டாருங்க. அந்த இயேசுடைய அன்பு மாறாதுங்க.
ஹalleluya. ஹalleluya.
ஏண்டா தேவன் நம்மோடு ஒன்றை கவலைப்படுகிற தேவன் இந்த நாளை கூடவே இருந்து வழிநடத்துகிறவராக இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆவே அந்த கோழி என்ன செய்யும்? ஒரு 6 மாதம் ஆச்சுன்னா, வா மகளே என் இடுப்புல சேர்ந்துக்கா, வா மகளே என் இடுப்புல இருந்துக்கா அப்படி சொல்லுமா. Get out. உனக்கு தைரியம் வழக்கத்தையும் எல்லாத்தையும் கொடுத்து விட்டாச்சு. ஆமே, உன் சீசன் ஆடிசன் பண்ணியாச்சு, உன்னை பரிசுத்தாவி பெற்று அபிஷேகத்தை பெற்றாச்சு. நீ என்ன செய்யணும்? இந்த பரிசுத்தாவி அபிஷேகத்தை கொண்டு நீ புறப்பட்டு அநேக ஜாதி ஜனங்கள் ரட்சிப்புக்கு நீ ஆயத்தமா.
ஆமென்.
ஹalleluya.
அப்படி செய்தா தாங்க சபை வளரும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
சபை வளரணுமா? அவன் அவன் தன் தன் வழியில நிரம்பி நிற்கணும். கிறிஸ்துவின் அன்பை எடுத்து உரைக்கணும்.
ஆமென். ஆமென்.
அப்பதான் ஒரு வீடா இருந்தாலும் காடா இருந்தாலும் சபையா இருந்தாலும் வளரும்.
ஹalleluya.
அந்த நாட்களில் வீடு தோறும் என்ன செய்தாங்க? அப்பம் விட்டாங்க. அங்கே நாட்கள் என்ன செய்தாங்க? தினமும் அப்பட்டாங்க. அதே போல இந்த நாட்களில் நீ நானும் எழும்பும் பொழுது சபைகள் மக்கள் வளரும். அநேக ஜனங்கள் வந்தால் தானே ஒருத்தன் எழும்புவான். ஆமே, 100க்கு 1, 1000க்கு 2, 10, இப்படி 10 பேர் 10 வந்தாலும் நம்ம ஒருத்தனை விட்டுற வேண்டிய அவசியம் இல்லை. 10 பேர் ஒருத்தன் எழும்புவான்.
ஆத்மாவில் கொண்டா விட்டா உனக்கு அழைப்பு இல்லைன்ட்டு.
அது ஒரு பாஸ்.
அது அறியாம தெளிவில்லாம, வேற ஒன்றும் இல்லை, அது இல்லை, தெளிவில்லை.
தெளிவில்லை.
ஏன்னா இயேசு கிறிஸ்து தன் ஜீவனையே கொடுத்து ஆதாயம் பண்ணி நோவா பார்த்து சொன்னார், எப்பா உலகத்தை அழிக்க போகிறேன், இந்த உலகத்தை அழிக்க போகிறேன், நீ என்ன செய்யு, காட்டில் போய் கொப்பை மரத்தில் ஒரு பேழையை உண்டு பண்ணு. ஏன் அவன் மழையை பார்க்கல, வெயிலை பார்க்கல, என்ன செய்யலை, அது பனிக்கால சீசன். அப்போ அவன் என்ன செய்தான், ஆண்டவர் சொல்ல நான் கேட்குறேன், அவ்வளோதான். அதே போல நான் பரிசுத்த சொல்ல கேளு, அவ்வளோதான்.
ஆமென்.
அப்போ அந்த இதுக்கு நம்ம வந்துடணும். ஆமே. அப்போ நோவாவுடைய காலத்தில் நோவா என்ன செய்தான், ஆண்டவர் சொன்னது 120 ஆண்டுகளை சொன்னாலும் மழை பெய்யுதா இல்லையா? சொன்னது நடந்தது.
மழை பெய்யுது.
வந்தது யாரு? தன் குடும்பம் 8 பேர் தான் காக்கப்பட்டாங்க. அந்த 8 பேர் மூலமாக என்ன செய்யுது, மீண்டும் ஒரு அரசாட்சி நாடு வந்துச்சு. அல்லையா? 120 நாள் மழை பெய்து 40 நாள் மழை பெய்த பொழுது அந்த 8 பேர் தவிர ஒரு சில மிருகங்கள் தவிர எல்லாமே மொத்தமாக அழிச்சிட்டாங்க. ஏன்னா எச்சரிப்பு சொல்லி கேட்கல. அதே போல் இன்றைக்கும் எச்சரிப்பு சொல்லி கேட்கறதுனால தான் மதியமாக கள்ளக்குறிச்சியில் 1000க்கும் மேற்பட்டு சாகுறார். நீ டாஸ்மார்க்கில் போய் ஏன் நிற்கிற? இவ்வளோ அறிஞ்சு இன்னைக்கு டாஸ்மாக் நிற்கிற, அவன் 110 விட எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் நீ குடிச்சு வாங்கி தான் குடிக்கிற. எவ்வளோ சொல்ல கேட்குறியா? மனசு வரல. அப்போ நீ அவன் அனுபவிக்க வேண்டியதான். ஒரு பொண்ணை யாரை குடிக்கிறங்களா? வீட்டில் ஒழுங்காக சம்பாதிச்சு கொடுத்து கஞ்சி வெள்ளம் குடித்தாலும் திருப்தியாக இருக்குமையா?
ஆமென்.
அந்த வீட்டில் சன் மனைவி சொன்ன பிள்ளைங்க நல்லா இருக்குமேயா? நீ குடிச்சு அடிச்சு தெருவில் ட்ரெஸ் இல்லாமல் வழியில் தெரு பக்கமாக இருந்து படுத்திருக்கிய, எனக்கு உணர்வுதுக்கா? உணர்வு இல்லாத ஜனங்களை அழிவடைந்தார். எனக்கு உணர்வு கெட்டு போயிருக்குதான் அநேக ஜனங்கள். ஆவே இந்த நாட்களில் பரிசுத்தாய் தந்தது எதுக்கு?
ஆமென்.
நாம் ஆண்டுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறதுக்கு, நாம் அவருடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்கு. ஆவே இந்த நாட்களில் பிரியமான தேவனுடைய வேதம் சொல்லுது, 1 3:9, தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியால் பாவம் செய்ய மாட்டான். இதில் என்ன செய்ய அறிந்து கொள்ளலாம் பரிசுத்தாவியே. 10வது சொல்லுது, இதனால் தேவனுடைய பிள்ளைகள் இன்னாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னாரென்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரன் அன்பு கூறாமல் இருக்கிற எவனும் தேவனால் உண்டான அல்ல.
1 யோவான் 3.
1 யோவான் 3ஆம் அதிகாரம் 6 8 அப்புறம் 9 10 இந்த வசனங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த வேதத்துடைய ஆழங்களை என்ன செய்யும், நம்ம அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளில் இப்படி பரிசுத்தாவி தந்த எதுக்கு? நமக்கு தானே பெருமை கொள்ளல, தமக்கு தாமே வச்சு கொடுக்கல, நம் மூலமாக ஒரு கூட்டம் ஆத்துமாக்களை எழுப்பணும். இப்படி இன்னைக்கு இப்போ அந்த செல்வம் வந்து அடுத்த வாட்டி ஒரு 10 பேரை கொண்டு இருந்தால் எப்படி இருக்கும்?
துக்கமாக இருக்குமா? உங்கள்கிட்ட உங்கள் சபையில் 10 பேர் மக்களை கொண்டு வந்துட்டார், கொண்டு வந்துட்டார், உங்களுக்கு துக்கமாக இருக்குமா?
இல்ல, சந்தோஷமா இருக்கு.
ஐயோ, ஆண்டவருடைய நாமத்தை எப்படியாகிலும் எப்படியாவது என் ஜனங்கள் என்ன செய்யணும்?
ஆமென், ஆமென்.
கேட்கணும்.
ரட்சிக்கப்படும்.
இப்போ நான் நம்ம இவரை இதை வச்சு எதுக்கு இருக்குமா? வந்து இருக்கு 4 வார்த்தையாக ஒரு வார்த்தை தட்டுவார்.
ஹalleluya.
அவன் நீங்கள் பார்க்குறீங்கள, ஏன்னா அவரை விரட்ட முடியாது. ஏன்னா அவர் ஆண்டை தெரிஞ்சுக்கார்.
ஆமென்.
ஒரு நாள் நிச்சயம் ரட்சிப்பா, ரட்சிப்பு கத்துட்டு நம்மளுக்கு இல்லை.
ரட்சிப்பார்.
அதை நம்ம யாரும் சொல்லுது, என்னுடைய வரவில்லை நாம் புறமே தள்ளுவதில்லை.
ஹalleluya. ஹalleluya.
அப்போ நம்ம அதுக்கு மேலே குற்றப்படுத்தக்கூடாது. வந்துருப்போம், கேளும், பைபிள் படிக்கும், சொல்லியாச்சு. அல்லேலூயா. அப்போ ரட்சிப்பு தேவனுடையது.
ஹalleluya.
ஆவி இந்த நாட்கள் அருமையான தேவர்களே, இந்த நாள் தேவன் நம்மோடு இருந்து இடைப்பட்ட நல்ல கிருபைகளுக்காக சோதரிப்போம்.
சோதரம் சோதரம் சோதரம்.
சோத்ராம் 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 சோத்ராம். ஆவே நீங்களும் நானும் ஆண்டுடைய வீடாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா. பரலோகத்தின் தேவன் நம்மளோடு இருந்து அவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க மாறும் பொழுது நம்ம என்ன வேண்டும்?
ஹalleluya.
ஆண்டுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா.
ஹalleluya.
என் 31.
என்
என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். ஜெபித்திடுவே துதித்திடுவே நீ தங்கும் ஆலயத்தில். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடு என் இதயம் நீ தங்கும் ஆலயம். பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனையந்த நாவினாலே. பலிபீடங்கட்டி ஆராதிப்பே பரமனையந்த நாவினாலே. அதிகாலை எழும்பே துதித்திடுவே அதிசய நாமம் இயேசுவையே. அதிகாலை எழும்பே துதித்திடுவே அதிசய நாமம் இயேசுவையே. என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். என் வீடே என் இதயம் நீ தங்கும் ஆலயம். தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. தடைகளை தகர்த்து மகிழ்ந்திடுவே, தரணியில் வாழ வழிவகுப்பே. வழி சத்திய ஜீவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைப்பே. வழி சத்திய ஜீவன் இயேசுவையே இதயமதில் பதிய வைப்பே. என் வீடு என் இதயம் நீர் தங்கும் ஆலயம். ஹல்லேலூயா.
இல்லையா?
ஆண்டவர் சொல்றார், நீங்க தான்ப்பா ஆலயம். என்னுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நீங்க அநேக ஜனங்களை ஆதாயப்படுத்துங்க.
ஆமென். அல்லேலூயா.
இந்த உலகத்தில் கடைசி நாட்கள் வந்திருக்க நம்ம ஆண்டுடைய பிள்ளைகளை சந்தித்து ஜனங்களை உருவாக்குவோம், எடுத்துரைப்போம், சத்தியத்தை சொல்லி அவன் சபைக்கு கொண்டு வருவோம்.
ஆமென்.
அவன் தேவன் தாம் இந்த அளவுக்கு அன்பினால் நம்மை நிரப்புவாராக. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே
சோதரி
முழுமுழுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி.
பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை
நாத்மாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த
கர்த்தர் செய்த சாரம்.
சகல உபகாரங்களையும் மறவாதே.
சர்வமறவாதே.
ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென். உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தானே. உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தானே. Alleluia, அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆ.
ஹல்லேலூயா.
தேவன் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
Thank you டைமில் ஒரு வெயிட் போய் ஆ
சரியான மழையா? நான் வரும்போதே மழை இல்லை, வச்சுக்கிட்டே இருந்தது.
ம் ஸ்தோத்திரம்.
அப்புறம் வந்தால் மழை இல்லை, இப்போ ஓவரா மழை, காற்று மழை.
அது நல்லது தான். தங்கி கூட போகலாம். உங்களுக்கு என்ன குறை?
இல்லையா?
தங்கி கூட போகலாம்.
ஆமா, கையை விட்டு தங்கிட்டு கூட போலாம்.